ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நான் என்கிற அகங்காரத்தின் உற்பத்தி. நான் என்றுள்ள நிலைமை உமக்கு இல்லை என்றால் இக்காணுகின்ற உலகம் உமக்குண்டோ? இல்லை. அப்பொழுது உமக்கு இந்த உலகம் உண்டானது எங்கிருந்தாகும்? என்னிலிருந்தாகும். எனில் நீர் காணுகின்ற எல்லா நிலைமைகளும் உம்முடைய உள்ளில் இருக்கின்றதாகும். அது எவ்விதமென்றால், சாதாரணமாக உலகில் சொல்லுவது என்னுடைய ஊர், என்னுடைய தாயார், என்னுடைய தகப்பனார், என்னுடைய மனைவி, என்னுடைய சந்ததிகள், என்னுடைய ஜாதி, என்னுடைய வீடு, என்னுடைய தனம் என்றும் எனக்கு ஸ்தானம், மானம், சுத்தம், அசுத்தம், சுகம், துக்கம், ஸ்வர்க்கம், நரகம், கோவில், வாகனம், பந்து அதாவது சுற்றம், பகைவன், இவ்விதமெல்லாம் ஆகும். எனில் இத்தகைய யாதொன்றும் நான் என்றுள்ள நிலைமையும் நித்தியமல்ல, அனித்தியமேயாகும். அப்பொழுது இவ்வளவு பெரியதாயிருக்கின்ற உலகத்தோடு கூடி நான் என்கிற அகங்காரம் உண்டானது எங்கிருந்தென்றால் மனமாயிருக்கின்ற சக்தியிலிருந்தாகும். ஆத்ம வணக்கம்.